ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மட்டன் கால் கிலோ கொத்தி வாங்கிக்கோங்க. பொட்டுக்கடலை நூறு கிராம், பட்டை மிளகாய் மூணு, சோம்பு, இஞ்சி பூண்டு கொஞ்சம், தேங்காய் அரை மூடி. இது வந்து மட்டனில் அரைக்கிறதுக்கும் குழம்புல போடுறதுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நாங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிறோம், நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இதை இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதில் வந்து மட்டன் வடையாகவும் போடலாம். நாங்கள் மட்டன் வடை போட போகிறோம், அதனால் கொஞ்சம் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இது குழம்புல போடுறதுக்கு தேங்காய், சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் ரெண்டு சேர்த்து போட்டுங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. தக்காளி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துங்க. கொஞ்சம் வதங்கினதும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும். மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. நல்லா வதங்கினதும் குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கணும். மட்டனை அரைச்சிட்டு கடைசியில் கழுவி வச்சுருக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. மட்டன் உருண்டையை குழம்புல போடலாம். குழம்புல போட்டதுக்கப்புறமா கரண்டி வச்சு எப்போவும் கிண்டிடாதீங்க. கிண்டினீங்கன்னா உருண்டை வந்து உடஞ்சிரும். குழம்பு கொதித்து வந்ததும் கொத்தமல்லி சேர்த்துங்க. மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
மட்டனை தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், மட்டன் கோலா வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.